கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
அன்புடையீர் அனைவருக்கும் வணக்கம். தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் காட்சியானது நமது அறக்கட்டளைக்கு அருகில் ஒரு வாயில்லா ஜீவராசி தனது குட்டிகளுக்கு உணவை கொடுத்து கொண்டிருக்கு. இது பார்ப்பதற்கு மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வாக இருந்தாலும் இந்த பகுதிகளில் வாழும் இந்த வாயில்லா ஜீவராசிகள் அதிக அளவிலான கடினங்களை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கு. ஏனென்றால் இது போன்ற ஜீவராசிகள் நமது அறக்கட்டளை சுற்றியுள்ள பல பகுதிகளில் அதிக அளவிலாக உற்பத்தி ஆயிருக்கு. அப்படி அதிக அளவில் உற்பத்தி ஆகும்போது அதற்கான உணவு என்பது கிடைக்காத ஒரு சூழல் இருக்குது. என்னதான் நமது அறக்கட்டளை மூலமாக இந்த வாயில்லா ஜீவராசிகளுக்கு தினந்தோறும் மற்றும் வாரந்தோறும் உணவு வழங்கினாலும் எப்படி இங்கு மனிதர்கள் அதிகமாக இருப்பதனால பல்வேறு கடினங்களுக்கு ஆளாகின்றாங்களோ அதே போல் இங்கே அதிக அளவிலான வாயில்லா ஜீவராசிகள் இருக்கின்றதுனால நமது அறக்கட்டளை கொடுக்கும் உணவு போதுமானதாக இருக்காது. அதனால் இங்கு உள்ள வாயில்லா ஜீவராசிகள், குறிப்பாக இந்த குட்டிகளை ஈன்ற வாயில்லா ஜீவராசிகளுக்கு அதிக அளவிலான பசி ஏற்படுறதுனால அதிக அளவிலான உணவு தேவைப்படும். ஆனால் அத்தனை ஜீவராசிகளுக்கும் உணவு வழங்க நம்மால் முடியாததுனால அந்த வாயில்லா ஜீவராசிகள் பசியினால் மிகுந்த வேதனைக்குள்ளாகி இறக்கும் சூழல் ஏற்படும். தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் காட்சியானது ஒரு வாயில்லா ஜீவராசி நோயின் காரணமாக தன்னுடைய உடலில் காயம் ஏற்பட்டு அந்த காயம் நாளடைவில் பெரிதாகி ரேசஸ் உண்டாகி அது மிகவும் அதிகமான நிலையில் அது தலையில் புழு வைத்து தற்போது பாதி தலையே இல்லாத அளவுக்கு அந்த புழு இருப்பதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இது போன்று காயம் அதிகமாகி ரொம்ப வலி அதிகமானதுனால அங்கே சுற்றியுள்ள அன்பர்கள் கேட்டுக்கொண்டதன் பேரில் நமது அறக்கட்டளை அன்பர்கள் அந்த வாயிலா ஜீவராசியை பத்திரமாக மீட்டெடுத்து அதற்கு வேண்டிய முதலுதவிகளை செய்து பின்பு அதனை மருத்துவத்திற்காக அதை குணப்படுத்த வேண்டி அதனை மருத்துவ காப்பகத்திற்கு அழைத்து செல்கின்றனர். பல்வேறு உயிரிழக்க செயல்களுக்கு மத்தியில் இது போன்ற உயிரிழக்க செயலை தொடர்ந்து செய்ய முடியாட்டினாலும் அன்பர்கள் பல பேர் மிகவும் வற்புறுத்தி கேட்டதுனால நமது அன்பர்கள் இந்த உதவியை செய்தனர். எப்படி ஒரு மனிதருக்கு தொடர்ந்து வலி கொடுத்து கொண்டே இருந்தால் அவரால் தாங்கிக் கொள்ள முடியாதோ அது போன்ற ஒரு வழியில தான் அந்த ஜீவராசி நமது அறக்கட்டளை அன்பர்கள் அதை மீட்கும் போது அந்த வழியில தான் அது இருந்துச்சு. அதை அந்த காப்பகத்தில் வைத்து பராமரித்து ஓரளவு அதற்கு குணமானது பிறகு நமது அறக்கட்டளை அன்பர்கள் அதை திரும்பி எடுத்து வந்து மீண்டும் பழையபடி விட்டனர். அது ஓரளவு குணமான பிறகு அது மகிழ்ச்சியுடன் திரும்பி பழைய பயணத்தை தொடர்ந்தது. அதை பார்த்த அன்பர்களுக்கு எதற்கு இந்த உயிர்கள் இவ்வளவு வலியை அனுபவிக்கணும், பின்பு அந்த வழியிலிருந்து ஓரளவு மீண்டு வந்த பிறகு திரும்ப அதே போன்ற ஒரு வழிக்கு போகக்கூடிய ஒரு சூழல் இங்கே ஏன் இருக்குது அப்படிங்கிற கேள்வி நமது அன்பர்களுக்குள் எழுந்தது. தற்போது நீங்கள் பார்க்கும் காட்சியானது அந்த வழியிலிருந்து மீண்டு ஓரளவு குணமான பிறகு அந்த மகிழ்ச்சியாக அந்த வாயில்லா ஜீவராசி மீண்டும் தன்னுடைய பயணத்தை தொடங்குவதற்காக ஒரு புத்துணர்வுடன் செல்வதை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பல அன்பர்கள் கேட்டுக்கொண்டதன் பேரில் ஏதோ ஒரு ஜீவராசிக்கு நமது அறக்கட்டளை அன்பர்களால் இந்த ஒரு சின்ன விடுதலை அந்த வாயில்லா ஜீவராசிக்கு வழங்கப்பட்டது. ஆனால் இங்கு இது போன்று ஏராளமான வாயில்லா ஜீவராசிகள் இருக்கின்றன. தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் காட்சியானது நமது அறக்கட்டளைக்கு அருகில் ஒரு வாயில்லா ஜீவராசி பசியின் காரணமாக உணவு எதுவும் கிடைக்காம ஒரு இறந்த சக வாயில்லா ஜீவராசியின் உடலை உணவாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறத தான் தற்போது நீங்கள் பார்க்குறீங்க. இதே போன்று ஒரு மனிதன் இறந்து கிடக்கும் ஒரு சக மனிதனின் உடலை உணவாக சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா நம்மளால் அதை கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியாது. ஆனால் அதே வாயில்லா ஜீவராசி பசியினால் இது போல் சக உயிரை உணவாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அதை பற்றின எந்த சிந்தனையும் இல்லாமல் நம்ம எளிதாக கடந்து சென்று விடுகிறோம். இது மக்கள் கூடியிருந்த ஒரு பொதுவான இடத்துல நடந்தாலும் அங்குள்ள மக்கள் யாரும் இதை கண்டுக்கிற மாதிரி தெரியல. உண்மையில் அந்த வாயில்லா ஜீவராசி நான் இங்கே ஒரு இறந்த உடலை சாப்பிட்டு காமிக்கிறேன், அப்பயாவது எனக்கு உணவு கொடுப்பீங்களா என்பது போன்ற காட்சி தான் அங்கே நிலவியது. தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் காட்சியானது ஆரம்பத்தில் ஒரு அழகான குட்டியாக பார்த்த அதே போன்ற ஒரு ஜீவராசி தன்னுடைய வாழ்நாளில் பல்வேறு கடினங்களை அனுபவிச்சுட்டு, பசியினால் பல்வேறு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு, நோயினால் பல்வேறு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு சாலையோரங்களில் இல்லை பொது இடங்களில் இறந்து கிடக்கிற காட்சியை தான் தற்போது நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதை நமது அறக்கட்டளை அன்பர்கள் எடுத்து அடக்கம் செய்கின்றனர். இது போன்று இங்கு பல்வேறு வாயில்லா ஜீவராசிகள் அழகாக பிறந்து பின்பு பல்வேறு கஷ்டங்களுக்கும் வலிகளுக்கும் ஆட்பட்டு கடைசியில் இது போன்று இறந்து கிடப்பதற்கு இதன் மூலம் யாருக்கு என்ன நன்மை விளையும் என்பது நமக்கு சத்தியமாக புரியவில்லை. இவ்வளவு கஷ்டப்படுற இந்த வாயில்லா உயிர்களை பார்த்து ஆறறிவு படைத்த மனிதர்களாகிய நாம் ஏன் இதை அனுமதிக்கிறோம் அப்படிங்கிறதும் தெரியவில்லை. ஆனால் இதன் மூலம் இதே போன்ற ஒரு வாழ்க்கையை மனிதர்களாகிய நாமும் வாழ வேண்டிய சூழல் இங்கே ஏற்பட்டிருக்கதை நம்மால் உணர முடியுது. எனவே மனிதர்களாகிய நாம் இது போன்ற வாயில்லா ஜீவராசிகளின் வழிகளை கண்கொண்டு பார்ப்போம். அதன் மூலம் அதற்கான நன்மையை செய்வதற்கான முயற்சிகளை செய்வோம். அதுவும் நாமும் வேறல்ல என்பதால் அதற்கு செய்யும் நன்மையினால் நமக்கு நாமே நன்மை செய்து கொள்வோம். இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக, பகிர்க, கருத்திடுக, பின்னுற்றுக. மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.